சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, எழுந்திடு. உனக்கான ஒரு முக்கியமான செய்தியை தான் கொண்டு வந்துள்ளேன். பல நாளாக ஏங்கி தவித்த உன் வாழ்க்கையில் முன்னேற்றம் வரப்போகும் நாள் இது. இன்றும் தூங்கிக் கொண்டே இருக்காதே, எழுந்திரு, உன் வேலையை செய்ய தொடங்கு. நீ எவ்வளவு முயற்சி செய்தாலும் பல ஏமாற்றங்களை பார்த்திருக்கிறாய். நீ இவ்வளவு ஆண்டுகளாக முயற்சி செய்த ஒரு வேலை கூட உனக்கு பலன் தரவில்லை என்ற மிகவும் கஷ்டத்தில் இருக்கிறாய். உன் வாழ்க்கையின் நிலை எந்த முறையில்தான் மாறும், யார்தான் நமக்கு வந்து உதவி செய்வார் என்று நீ கேட்கும் பொழுது எனக்கு தோன்றும் உன்னிடம் எல்லா உண்மைகளையும் சொல்லிவிட வேண்டும் என்று. ஆனால் காலத்திற்காகவும் நேரத்திற்காகவும் உன் அப்பா நான் காத்திருந்தேன். எந்த குழந்தையும் எந்த குழந்தையையும் எந்த ஒரு கெட்டவனாகவே இருந்தாலும் நான் அவனை நன்றாக மாற்ற வேண்டுமே என்று மட்டும்தான் நினைப்பேனே தவிர அவன் வீணாக போய்விட வேண்டும் என்று நினைக்க மாட்டேன். அப்படி இருக்கும் பொழுது என் மீது நீ உயிருக்கு உயிரான பாசத்தையும் பக்தியையும் வைத்திருக்கிறாய். நானே எது, நான் எப்பொழுது உன் கண்முன் தோன்றுவேன், உனக்கு நான் எந்த ரூபத்தில் உதவி செய்வேன் என்று ஏங்கிக் கொண்டே இருக்கும் உனக்குத்தான் நான் இந்த அமோகமான யோகத்தை தரப்போகிறேன். பெற்றுக்கொள். நான் சொல்லும் பொழுது உனக்கு இப்படித்தான் தினமும் சொல்கிறீர்கள் என்று தோன்றும். இனி நடக்கப் போகும் லீலையை பார்த்து என்னுடைய வார்த்தை இது உனக்கு நம்பிக்கை தோன்றும். உங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது முடிவுகள் உனக்கு கிடைக்காது. தேடல்களை குறைத்து முடிவுகள் தானாகவே கிடைக்கும். இந்த வேலை இல்லை என்றால் அடுத்த வேலை, அடுத்த வேலை இல்லை என்றால் அடுத்த வேலை என்று தாவிக்கொண்டே இருந்தால் எந்த வேலையுமே உனக்கு நிரந்தரமாக இருக்காது. எந்த வேலையுமே உன்னால் நிதானமாக பொறுமையாக செய்ய முடியாது. நீ தேடலை குறைத்து கொள்ளும் பொழுது உன் வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேற்றம் உன் கண்ணுக்கு தெரியும். எப்பொழுதும் பதற்றத்துடன் தேடாதே, நிதானமாக பொறுமையாக தேடு. எல்லாம் கிடைக்கும். ஒவ்வொரு செயல்களுக்கு பின்பும் ஒரு நல்ல காரியம் இருக்கிறது. உனக்கு நல்ல காரியம் உள்ளது. அந்த வாழ்க்கையில் பிரகாசமாக நிலைத்திருக்கும். உன் வாழ்க்கையில் இப்பொழுது இது சுமந்து இருக்கிறது என்று நினைக்காதே. இந்த விடியல் பொழுது எவ்வளவு பிரகாசமாக இந்த உலகத்திற்கு வெளிச்சத்தை தருகிறதோ அதுபோல் உன் வாழ்க்கையிலும் முழு பிரகாசமான வெளிச்சமும் வரும். அந்த சூழ்நிலை நான் உரு உனக்கு உருவாக்கி தருகிறேன். இன்பமான வாழ்க்கையை பெற நீ தயாராக இரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். நீ நினைத்ததை விட உன் வாழ்க்கையை அமோகமாக மாற்ற வேண்டியது என்னுடைய கடமை. ஆகையால் எதை நினைத்தும் கவலைப்படாமல் சற்று நிம்மதியாக இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.